வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
rajapalayam பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பழைய மாணவிகள் சந்திப்பு, ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வயதை மறந்து ஆடிப்பாடி கொண்டாட்டம். விருதுநகர் மாவட்டம் rajapalayam ஏ கே டி தர்மராஜா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வரலாற்று சிறப்பு மிக்கது. ராஜபாளையத்தில் பெண்களுக்கென தனியாக துவக்கப்பட்ட முதல் பள்ளி இதுதான். பள்ளி துவக்கப்பட்ட நாளிலிருந்து முதன் முறையாக முன்னாள் மாணவிகள் சங்கம் சார்பில் விழா நடத்தப்பட்டது. பள்ளி தாளாளர் கிருஷ்ணராஜ் முன்னின்று ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து பலர் பாராட்டையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு வரையிலான எழுபது ஆண்டுகள் இப்பள்ளியில் படித்த மாணவிகள் வரவழைக்கப்பட்டனர். வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் வசித்து வந்த மாணவிகளுக்கும் தகவல் அனுப்பப்பட்டு ஒன்று கூடினார்கள். ஒவ்வொரு வகுப்பு வாரியாக தனித்தனியாக வண்ணமயமான சேலைகளுடன் பவனி வந்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக் கொண்டது மெய்சிலிர்க்க வைப்பதாக இருந்தது. கூட்டம் கூட்டமாக வந்து பாட்டு பாடி ஆட்டமாடி வயதையும் மறந்து நாற்பது வயது முதல் எழுபது வயது வரையிலான மகளிர் இதில் பங்கேற்றுக் கொண்டது சிறப்பாக அமைந்திருந்தது. லேசான சாரல் மழையும் பொருட்படுத்தாது குழந்தைகளுடன் வருகை தந்து விழாவை சிறப்பித்தனர். விழா முடிவில் ஒவ்வொரு வருடமும் இத்தகைய விழா நடத்தப்படும் என பள்ளி தாளாளர் கிருஷ்ணராஜ் அறிவித்தது அனைவரது கைத்தட்டலையும் பெற்றது. முடிவில் அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார்கள். செய்தியாளர் ராமகிருஷ்ணன், ராஜபாளையம்.
நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி.
எஜுகேஷன் காலேஜ் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வரணும். என்னோட என்னோட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். வருஷம் வருஷம் என்னால இவ்வளவு பெரிய ஈவெண்ட்டை என்னால் நடத்த முடியாது. From the
அறமுள்ள தமிழர் என்ற தலைப்பில் பள்ளி நிறுவனர் ஸ்ரீ ராபர்ட் ஏகாந்த தர்மராஜா அவர்களுக்கு சிறப்புரை.